இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Aalilla Radio வை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aalilla Radio நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்திச்சீங்கன்னா என்ன கேள்வி கேட்பீங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கேட்போம். இது கேள்விகள் ஓர் ஆயிரம்.
எங்க உழைப்பையெல்லாம் உறிஞ்சுக்கிட்டு எங்களை இந்த பாடுபடுத்துறியே ஏன்?
எங்களை ஆடு மாடு மாதிரி அடக்கி வச்சிருக்கியே ஏன்?
ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
திரும்ப நீங்க தண்ணி வேணாம் உங்களுக்கு, மக்களை சிந்திங்க.
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு அவர் தான் சிஎம்மா இருக்கணும்.
சார் விஜயன் சார், உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு சுயநலம் இருக்கா?
அது சேர்ந்த இடம் சரியில்லை.
லேடிஸ் தாய்மார்கள் எங்க வைக்கணுமோ அங்கே தான் வைக்கணும். சீமா ஒருத்தர் ஆவேசப்படுத்த ஒன்னா நம்பர், ஆனா அதுக்கு ஒன்னா நம்பர் வந்து நம்ம விஜயகாந்த் தான்.
விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் அவங்கள்ட்ட ஏதாச்சும் கேள்வி வேணும் என்ன கேட்பீங்கன்னா?
கட்சி தடுமாறிட்டு இருக்கு அவங்க கட்சி, அது ஸ்டடி படுத்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து தலைவரை வந்து ஸ்டடி படுத்தலாம். அவர் உடம்ப வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப ஒரு உடம்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்கு. அந்த உடம்பை ஃபர்ஸ்ட் டெவலப்மெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவரை கட்சியில் வந்து இந்த போராட்டம் இதெல்லாம் அவர் கொண்டு வரலாம்.
அவர்கிட்ட கேட்டானாக்கா அவர் மக்களுக்கு உழைக்கணும்னு தான் சொன்னாரு. ஆனா அவர் வந்து முன்னாடியே சேர்ச்சி வாய்ப்பு கொடுத்ததை வந்து அவரே கெடுத்துக்கிட்டார். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு அவர் தான் சிஎம்மா இருக்கணும்.
அவர் அவரே அசிங்கம் பத்தினா போல ஏடிஎம்கே அலைன்ஸ் வச்சு ஆ ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. தனியாக இருந்தால் கூட பரவாயில்ல, வாக்கு வாங்க எப்படி இருந்திருக்கும்.
நல்லா தான் இருந்தாங்க, இப்போ கெட்டுட்டாங்க. கேட்கறதுக்கே அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டாரு. விஜயகாந்த் ஒன்றும் பேசுறதுக்கே முடியல, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ரெண்டு பேருமே ஏற்கனவே கேட்கறதே வேஸ்ட்.
விஜயகாந்த் பேசவே முடியலங்க, அவர்கிட்ட என்னங்க கேள்வி கேட்க முடியும்?
பிரேமலதா விஜயகாந்த்
அவங்க தான் சீட்டுக்கும் காசுக்காக தான் போய் ஏடிஎம்கே கூட சேர்ந்துட்டாங்களா. அப்புறம் அவங்கள என்ன கேள்வி கேட்டு என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றும் வாய்ப்பே இல்லை.
விஜயகாந்த் என்ன சொன்ன, அவர் உடம்பு முடியல, அவரை பற்றி எதுவும் பேசக்கூடாது, பாவம். அவர் இருந்தால் நல்லா பேசியிருப்பார். அவர் இருந்தானா கொஞ்சம் இன்னும் இன்னும் ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஓட்டு அவர் பேங்க் இருக்கு.
அண்ணன் விஜய் அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன். பசின்னு போனால் அப்படியே டக்குன்னு இருக்க சாப்பாடு அப்படியே எடுத்து வைக்கிற ஒரு, தன்னோட சாப்பாடை கூட எடுத்து வைக்கிற ஒரு இதே மிக்க ஒரு நல்ல மனிதன்.
அது சேர்ந்த இடம் சரியில்லை.
வந்தாரு, உக்காந்தாரு, எதிர்கட்சியாவது உக்காந்தாரு. சரி, திரும்பி வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
விஜயகாந்த் எப்பா எதிர்கட்சி தலைவருங்க. விஜயகாந்த் வந்து முன்னாள் எதிர்கட்சி தலைவர், நல்ல ஒரு சூப்பர் டைப்புங்க அவரு. திரும்ப நீங்க தண்ணி வேணாம் உங்களுக்கு, மக்களை சிந்திக்க. நேரமா தண்ணியே சிந்திக்க கூடாது, மக்களை சிந்திக்கணும். சினிமாவில் ஆக்ட் பண்ணீங்க, மக்கள் மக்கள்னு கவர்ந்தீங்க, அது உண்மைதான். நேரடியா இல்லையா, ரியல் இல்லையா? இப்ப எல்லாமே ரீலு தான், ரியல் கிடையாது. சினிமாவில் ஆக்டிங் வந்து ரீலு, இப்ப மக்கள் மத்தியில வந்து சுத்த வேஸ்ட், எல்லாமே வந்து ரீல் தான், ஃபுல்லா ரியலே கிடையாது. சார் விஜயன் சார், உங்களுக்கு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு சுயநலம் இருக்கா? முதல்ல கிடையாது. ஏன் தெரியுமா? நீங்களா ஒரு முடிவு வச்சா ஜெயிப்பீங்க. லேடிஸ் தாய்மார்கள் எங்க வைக்கணுமோ அங்கதான் வைக்கணும். ஆனா தாய்மார் நான் வணங்குறேன், அது தப்பு சொல்ல, அவங்க பேச்சு கேட்கணும். எதை கேட்கணும் அதான் கேட்கணும், எல்லாத்தையும் கேட்கக்கூடாது. அரசியல் நீங்க முடிவு எடுங்க, சொந்த சுயபத்தியா இருங்க முதல்ல. நீ சுயபத்தியா இருந்தா கண்டிப்பா வின் பண்ணலாம். ஏன் நீங்க போனீங்க, நீ அங்கே இருந்தீங்கன்னா நீ முதலமைச்சர். சீமா ஒருத்தர் ஆவேசப்படுத்த ஒன்னா நம்பர், ஆனா அதுக்கு ஒன்னா நம்பர் வந்து நம்ம விஜயகாந்த் தான். தமிழ்நாட்டுல வேர்ல்டுல சரி ஆவேசப்படுறதுக்கு கத்துறதுக்கு இந்த ரெண்டு பேரும் எடுத்துக்காட்டு, seeman சாரும் விஜயகாந்த் சாரும்.
கொஞ்சம் நல்லா உற்சாகமாக பேசினாரு, போனார். இப்போ பார்த்தீங்கன்னா அவரும் இந்த மாதிரி கேவலமாக கூட்டணி வைக்காம தான் போறாரு. கூட்டணி கூட்டணி அந்த இதெல்லாம் போறாரு. முடிஞ்ச அளவுக்கு கூட்டணி வைக்காம தனிச்சு நின்னா விஜயகாந்த் ஜெயிக்கிறதுக்கு ஓரளவு வாய்ப்பு இருக்குது.
விஜயகாந்த் பொறுத்தளவை வந்து ரொம்ப ஆனஸ்டான பர்சன். எதா இருந்தாலும் வந்து நேருக்கு நேர் கேட்கக்கூடிய மனிதர். இப்பொழுது அவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் இருப்பதினால் பிரேமலதாவிடம் கேட்பதற்கு ஒன்றுமில்லை. ஏன்னா தேர்தல் நேரம் வரும்பொழுது வந்து பல கட்சிகளிடம் கூட்டணி பேசிக் கொண்டிருந்தார்கள். அதுல சீட்டு கொடுக்காத விரக்திகள் சில கட்சிகளை இது அவங்க வந்து ரொம்ப தரகுறைவா பேசுறாங்க. அது வேலைக்காகாது. இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒன்றும் பெருசா கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்கள்ட்ட அந்த அளவுக்கு ஸ்டஃப் ஒன்றும் கிடையாது.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் வந்து ஒரு நல்ல மனிதன். அவர் அவருடைய பேச்சு, அவருடைய சுச்சுவேஷன் அதில் அவரை எல்லாம் டோட்டலாக அப்படியே மாற்றிட்டாங்க. அவர் தண்ணி அடிச்ச மாதிரி பேசுறது அந்த மாதிரி இது. ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல மனுஷன். இது வரலையும் எவ்வளோ இடத்துல போராடி இருக்காரு. அம்மா கிட்ட கூட எதிர்த்து நின்று போராடி இருக்காரு அவர். அவரும் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்ல.
மக்கள் வந்துட்டு ஒரு பெரிய ஆளுமையான ஜெயலலிதா அம்மா அவங்கள வந்து எதிர்த்து அவங்களையும் எதிர்த்து அவங்களோட விஷயங்களை கேள்வி கேட்க ஒரு ஆள் இருந்தாங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா மாறா இப்ப வந்துட்டு மாறி மாறி கூட்டணி பேச்சு, தவறான கூட்டணியில போய் இணைஞ்சது காரணமா அவருடைய இதை வந்து இழந்துட்டாருன்னு சொல்லலாம். அவரோட கண்ணியத்தை தமிழ்நாட்டுல இருந்து இழந்துட்டாரு. இதுக்கப்புறம் அதை மீள்றது கஷ்டம்.
விஜயகாந்த் பிரேமலதா மெயினாக சொல்லணும்னா விஜயகாந்த் வந்து பாவம் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நல்லா ஒரு எதிர்கட்சியாக நல்லா நல்லபடியாக திறன்பட இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு பெரிய லெவலில் வந்திருக்கலாம். அவர் வந்து அப்படியே ஒரு இதாக இருந்துட்டார். எதிர்த்து ஒரு பேட்டி இது ஜெயலலிதாவை எதிர்த்து கொடுத்தாரு, பேட்டி கொடுத்தாரு, நல்ல இதாகிட்டார். கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அந்த கட்சி எல்லாம் கூட்டணி வைகோ இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து செய்தாங்க, கூட்டணி அமைச்சாங்க. ஒன்றும் பெரிய லெவலில் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. இப்போ போய் கூட்டணி சேர்ந்திருக்காரு. அவர் பேச்சற்றல் அற்றவர் ஆகிட்டார். இனிமேல் அந்த கட்சிக்கு ஒரு ஆள் ஒன்றும் பிரேமலதா கூட இருக்காங்க, ஆனால் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் கிடையாது. அந்த கட்சிக்கு ஒரு பின்காலம்ன்றது ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி தான் என்னோட எண்ணம்.